சின்ன குட்டீசுகளா, வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முதிய சிங்கமும் ஒரு புத்திசாலி நரியும் பற்றிய ஒரு சூப்பரான கதைய பார்க்க போறோம். வாங்கோ. ஒரு நாள் ஒரு முதிய சிங்கம் வேட்டையாட முடியாமல், நான் உணவில்லாமல் சீக்கிரம் இறந்துடுவேன் என்று கவலைப்பட்டுச்சு. சிங்கம் சோகமா வீட்டுக்கு போகும் வழியில ஒரு சின்ன பறவை கிட்ட தன்னோட துக்கத்தை சொல்லிச்சு. பறவை இந்த செய்திய காட்டுல உள்ள எல்லா மிருகங்களுக்கும் சொல்லி, சிங்க அண்ணன் சாப்பிட முடியாமல் இருக்கிறார் என்று அழுதுச்சு. இத கேட்ட எல்லா மிருகங்களும், நம்ம சிங்கராஜா இப்படி கஷ்டப்படக்கூடாது என்று நினைச்சு சிங்கத்துக்கு உணவு கொண்டு போக முடிவு பண்ணுச்சு. ஒவ்வொரு மிருகமும் தன்னோட முறைப்படி சிங்கத்தோட குகைக்கு போய் உள்ள நுழைஞ்சுச்சு. ஆனா ஒரு புத்திசாலி நரி மட்டும் வயசான சிங்கமும் ஆபத்தானதுதான் என்று சந்தேகப்பட்டுச்சு. நரி சிங்கத்தோட குகைக்கு வெளியே நின்னு தரையில் இருக்கிற தடயங்களை கூர்ந்து பார்த்துச்சு. நரி கண்டது என்ன? உள்ளே போன விலங்குகளின் தடயங்கள் மட்டும் இருந்துச்சு. வெளியே வந்த தடயங்கள் இல்லை. இதை பார்த்ததும் நரி குகைக்கு வெளியேயே நின்று, சிங்கண்ணா, நான் உங்களுக்கு உணவு கொண்டு வந்திருக்கேன் என்று கத்துச்சு. சிங்கம் ஆச்சரியத்துடன், அப்படியா, நல்லது, ஏன் உள்ள வரல என்று கேட்டுச்சு. நரி சிரிச்சுக்கிட்டே, உங்க குகவாசல்ல தரைய பார்த்தேன், உள்ள போன தடங்கள் நிறைய இருக்கு, ஆனா வெளியே வந்த தடங்கள் ஒண்ணும் இல்லையே என்று சொல்லிச்சு. இதைக் கேட்ட சிங்கம் அமைதியா ஆகிடுச்சு. நரி வேகமா ஓடிப்போச்சு. இதுதான் திருவள்ளுவர் அறிவுடையார் எல்லாம் உடையார் என்று சொன்னது. அதாவது அறிவு இருந்தால் எந்த ஆபத்தையும் தவிர்க்கலாம். குட்டீஸ், இந்த கதையில இருந்து என்ன கத்துக்கிட்டோம்? ஆபத்து இருக்கும்போது கவனமா பார்த்து புத்திசாலித்தனமா யோசிச்சு நடந்துக்கணும் இல்லையா? நீங்களும் எப்பவாவது ஆபத்து வரும்போது எச்சரிக்கையா இருந்திருக்கீங்களா? உங்க அனுபவத்தை வீட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேற ஒரு புது கதையோட சந்திப்போம். பாய் பாய்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.